Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தெரியாமல் கூட பூஜை அறையில் வைக்கக்கூடாத பொருட்கள், இந்த பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் உடனே எடுத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா பூஜை அறை, ஒரு வீட்டில் பூஜை அறை அப்படின்றது நம்ம வந்து ஒரு சிறிய கோவில் போல தான் நம்ம வந்து நினைப்போம். நம்ம மனசு சரியில்லைன்னா அந்த பூஜை அறையில் போய் தான் நம்ம கடவுள்கிட்ட நம்மளது அந்த மன வருத்தத்தை வந்து வைப்போம். நல்ல விஷயம் நடந்தாலும் அந்த பூஜை அறையில் போய் தான் நம்ம வந்து அதை சந்தோஷத்தை வெளிப்படுத்துவோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த பூஜை அறையில் தேவையில்லாத கடவுள்களுக்கு விருப்பமில்லாத சில பொருட்களை வைப்பதன் மூலம் அதனால் கூட நமது வாழ்க்கையில் பிரச்சனையை நாம் சந்திக்க நேரிடும். அந்த மாதிரியான பொருட்கள் என்ன என்ன வைக்கவே கூடாத பொருட்கள் எது அப்படின்றத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டிற்கு பூஜை அறை வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்றது நமது முன்னோர்கள் வந்து சொல்லி வைத்திருக்கிறார்கள். வீடு கட்டுறோம் அப்படின்னா பூஜை அறையை முதல்ல நம்ம வந்து அது எப்படி எங்கே வைக்கணும் அப்படின்றத பார்த்து பார்த்து ஒவ்வொருவருமே செய்வோம். அந்த அளவுக்கு ஒரு வீட்டில் அந்த பூஜை அறை அப்படின்றது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்பேற்பட்ட பூஜை அறையில் கண்ட பொருட்களை எல்லாம் நாம் கொண்டு போய் வைக்கக்கூடாது. அதை ஸ்டோர் ரூம் மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் அந்த மாதிரிலாம் சில பொருட்களை வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு நமது முன்னோர்கள் வந்து வரையறுத்து இருக்கிறார்கள். ஏன்னா பூஜை அறை அப்படின்றது தெய்வங்கள் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல நம்ம தேவையில்லாத பொருட்களை வைக்கும் பொழுது தெய்வத்தின் கோபத்திற்கு கண்டிப்பாக ஆளாக நேரிடும். அதனால தான் இந்த மாதிரியான பொருட்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு நமது முன்னோர்கள் வந்து சொல்லி இருக்கிறார்கள். அதில் முக்கியமாக முதல்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆயுதங்கள். அந்த கூர்மையான ஆயுதங்களை நாம் வந்து ஒருபோதும் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆயுதங்கள் அப்படின்றது நமக்கு ஒரு எதிர்மறை ஆற்றல், அந்த நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட பொருட்கள். அதை வந்து நம்ம பூஜை அறையில் வைக்கும் பொழுது அங்கு வந்து அந்த நேர்மறை எண்ணங்கள் விரட்டப்பட்டு எதிர்மறை எண்ணங்களால் அந்த இடம் வந்து ஆக்கிரமிக்கப்படும். அதனால் அந்த கத்தி, கத்திரிக்கோல், பிளேடு அந்த மாதிரி பூக்கள் வெட்டுறதுக்காக ஒரு சிலர்லாம் பூஜை அறையிலே பக்கத்திலே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் அதை தனியாக ஒரு இடத்துல வ வைத்துக்கொள்வது மிகவும் நல்லது. அந்த மாதிரி கூர்மையான ஆயுதங்களை இனிமேல் வைக்காதீர்கள். அதே போல் இந்த பூக்கள், அந்த காய்ந்த பூக்களை ஒருபோதும் நம்ம வந்து சாமி படத்தில் வைக்கவே கூடாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் அது தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் முதல் நாள் வைத்த பூவை மறுநாள் காலையில் அகற்றி விடுவது நல்லது. பூக்கள் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, இப்போ பூக்கள் இல்லாதனால அந்த பூ அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் வைக்காதீங்க. பூ இல்லாட்டாலும் பரவாயில்ல, அந்த காய்ந்த சருகான பூவை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்து விட வேண்டும். இது மாதிரி இருக்கும் பொழுதும் நமக்கு அங்கு எதிர்மறை அந்த ஒரு ஆற்றல் வந்து வந்துவிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த லெதர் சம்மந்தப்பட்ட பொருட்கள், அதாவது இந்த தோல், அது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி லெதர் எல்லாமே அந்த மிருகங்களை வதை செய்து அந்த தோலினால் செய்யக்கூடிய பொருட்கள், அந்த பர்ஸு, அந்த மாதிரியான பை, பேக்கு, இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பூஜை அறையில் வைக்கக்கூடாது. அது வந்து பெரிய பாவத்தை உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்து விடும். அதனால் அந்த லெதர் சம்மந்தப்பட்ட பொருட்களையும் நீங்கள் வந்து வைக்காமல் இருப்பது நல்லது. அடுத்ததாக சுவாமி சிலைகள் வந்து சேதமடைந்திருந்தால் அதை கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அது வந்து கண்ணாடி கூட சிலர் வந்து உடைந்த கண்ணாடி அப்படியே வச்சுருப்பீங்க, அல்லது சாமி ஃபோட்டோவில் கண்ணாடி லேசாக விரிவுபட்டிருக்கும், அதை வந்து அப்படியே வச்சுருப்பீங்க, அல்லது சிலை ஏதாவது அதில் வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்கும். அந்த மாதிரி உடைந்த கண்ணாடியோ உடைந்த அந்த ஃபோட்டோ பிரேமையோ உடைந்த சிலையையோ கண்டிப்பாக வைக்கவே கூடாது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி பொருட்கள் உங்கள் பூஜை அறையில் இருந்துச்சுன்னா அதையும் எடுத்து விடுறது நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையை அலங்காரம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய செயற்கை அலங்கார பொருட்களை பூஜை அறை முழுவதும் கட்டி தொங்க விடுறது. அது தோரணங்களாக, பிளாஸ்டிக் தோரணங்களாக இருந்தாலும் சரி, அந்த பிளாஸ்டிக் பூக்கள் அந்த தோரணங்களாக இருந்தாலும் சரி, சீரியல் பல்புகளெல்லாம் நிறைய பேர் போட்டிருப்பீங்க. அது வந்து கோவில், அது கற்ப கிரகத்தை போல தான் நம்ம வந்து அதை பார்க்க வேண்டும். கோவில்லையே அவ் நம்ம வந்து பார்த்துருப்போம், அந்த கோபுரம் எல்லாத்துலேயும் சீரியல் பல்பு வந்து போட்டு அலங்காரம் செய்வார்கள், ஏதாவது திருவிழா அந்த மாதிரி. ஆனால் கற்ப கிரகத்துக்குள்ளே அந்த மாதிரி எந்த விதமான செயற்கை ஒளியும் வந்து இருக்காது. அந்த சின்னதாக ஒரு வெளிச்சம் மட்டுமே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம பூஜை அறையிலையுமே அந்த சீரியல் பல்பெல்லாம் போட்டு அது ஏதோ ஒரு இது மாதிரி அதில் வெளிச்சத்தை கலர் கலராக லைட்டை எரிய விடுறது, தோரணங்கள் கலர் கலராக வாங்கி போடுறது, இதெல்லாம் வந்து தயவு செய்து வைக்காதீங்க. சிலர் வந்து பிளாஸ்டிக் பூக்களை கூட அது வாடாமல் இருக்கும் அப்படின்னு வாங்கி படத்துகளில் இப்போல்லாம் போடுறாங்க. அந்த மாதிரிலாம் போடுவது நமக்கு ஒரு நெகட்டிவ் ஒரு வைப்ஸை தான் கொடுக்கும். அதனால் செயற்கையான எந்த ஒரு பொருளையுமே நம்ம வந்து அந்த சுவாமி அறையில் வைப்பதை தவிர்ப்பது நல்லது. அதே போல் பார்த்திங்கன்னா பூஜை அறையில் பலர் வந்து இறந்தவர்களின் புகைப்படத்தை வைத்து வழிபடுவார்கள். நம்ம கடவுளுக்கு நிகராக மனிதர்களின் புகைப்படத்தை எப்பொழுதுமே வைக்கக்கூடாது. அந்த மாதிரி செய்யும் பொழுது அது வந்து நம்மளுக்கு மேலும் பிரச்சனையை நாமே உருவாக்குவது போல் ஆகிவிடும். அது ஒரு புனிதமான பூஜை அறையில் இந்த மாதிரி மனிதர்களின் அந்த இறந்து போன படத்தை கண்டிப்பாக வைக்காதீர்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பல்வேறு பொருட்களை வாங்கி பூஜை அறைக்காக நம்ம அதை சேர்த்து வைக்கவே கூடாது. அப்போதைக்கு அப்போது தேவையான பொருட்களை மட்டும் வாங்கி நீங்கள் வந்து வைத்து கொள்ளுங்கள். பூஜைக்கு தேவை அப்படின்னு கண்ட பொருட்களை எல்லாம் வாங்கி பூஜை அறையில் திணித்து வைக்காதீர்கள்.
இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யும் பொழுது சின்ன சின்ன விஷயத்தை கூட கவனத்தில் நம்ம வந்து எடுத்து நம்ம செய்யும் பொழுது நம்ம வீடே எப்பொழுதுமே ஒரு கோவிலாக இருக்கும். அந்த தேவையில்லாத பொருட்களை பூஜை அறையில் வைப்பதன் மூலம் நம்ம வீட்டில் நாமே பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கு ஒரு காரணமாக போய்விடும். நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், காசு வருது போகுது, தங்க மாட்டேங்குது, மனசில் நிம்மதியே இல்லை அப்படின்றதுக்கெலாம் இது ஒரு காரணமாக கூட இருக்கலாம். அதனால் நம்ம சொன்ன பொருட்கள் யார் பூஜை அறையிலையாவது இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக எடுத்து விடுங்கள். பூஜை அறையை எல்லா போட்டோ எல்லாவற்றையும் வைப்பதை விட எளிமையாக நம்ம வந்து எவ்வளோக்கெவ்வளோ வச்சுருக்கோமோ சுத்தமாக அந்த அளவுக்கு நம் வீட்டில் தெய்வம் வந்து குடிக்கொள்ளும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.